வணக்கம். முதல் முறையாக களத்திற்கு வந்து போராடும் விஜய். சென்னை பரந்தூரில் சர்வதேச விமான நிலையத்தை உருவாக்க மத்திய அரசு அறிவித்திருந்தது. இதனால் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பன்னிரண்டு கிராமங்களை ஒதுக்கீடு செய்தது தமிழக அரசும் மத்திய அரசும். பரந்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பன்னெண்டு கிராமங்களில் ஐயாயிரம் ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு அப்பகுதி மக்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அந்த இடத்தை காலி செய்ய மாட்டோம், அந்த இடத்தை இழந்துவிட்டால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், எனவே அரசு ஆலோசித்து வேறு இடத்திற்கு விமான நிலையத்தை மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். குறிப்பாக மத்திய அரசும் மாநில அரசும் அந்த இடம்தான் சரியாக இருக்கும், அந்த இடத்தில்தான் சர்வதேச விமான நிலையம் வரும் என தொடர்ந்து கூறி வருகிறது. அதே சமயத்தில் அந்த பகுதி மக்கள் அந்த இடத்தை காலி செய்ய மறுத்து வருகிறார்கள். மேலும் அந்த பகுதியில் உள்ள மக்களினுடைய வீடுகள் மட்டும் இல்லாமல் விளைநிலங்கள், நீர்நிலை என அனைத்தும் பாதிக்கப்படுவதாகவும், இதனால் அவர்களது வாழ்வாதாரம் அடியோடு முடங்கி போய்விடும் என்றும், எனவேதான் நாங்கள் இந்த இடத்தை தர மறுத்து வருகிறோம் என்றும் கூறி வருகிறார்கள். இந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாம் தமிழர் கட்சி மற்றும் வேறு சில தமிழக கட்சிகள் அவர்களோடு நின்று போராடி வருகிறது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த இடத்திற்கே சென்று அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். அப்பொழுது திமுகவை சேர்ந்த பலர் சீமானே வெளியேறு என கோஷம் எழுப்பினார்கள். இதனால் அந்த நேரத்தில் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த இடத்தை ஒப்படைப்பது தொடர்பான ஒரு ஆலோசனை கூட்டமும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. அப்பொழுது அனைத்து கட்சி தரப்பினர் கலந்து கொண்டு அந்தந்த கட்சிகளின் சார்பில் தங்களது கருத்துக்களை பதிவிட்டார்கள். அதில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற இரண்டு கட்சிகள் மட்டுமே மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தன. மற்ற கட்சிகள் எல்லாமே பரந்தூர் விமான நிலையத்திற்கு ஆதரவு தெரிவித்து இருந்தன. இதுபோன்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் தொடர்ந்து தனது அலுவலகத்தை விட்டு வெளியேறுவது இல்லை. கட்சியையே ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் வீட்டில் இருந்து கொண்டும் அலுவலகத்தில் இருந்து கொண்டும் நடத்தி வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூட அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளரால் நடத்தப்பட்டு வருகிறது. அவர் வருவது இல்லை. அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கட்சி சம்பந்தமான அனைத்து நடவடிக்கைகளையும் அவரே கவனித்துக் கொள்கிறார். விஜய் அவர்களை கூப்பிட்டு என்ன வேண்டுமோ அதை கூறுகிறார். விஜயும் அவ்வாறு செய்து விடுகிறார். கொடியேற்றும் நிகழ்வில் விஜய்க்கு எதுவும் தெரியாது, அனைத்தையும் அவர் தயார் செய்து வைத்திருந்தார். விஜய் நேரடியாக வந்து கொடியேற்றி விட்டு சென்றார் என்று கூறப்பட்டது. இதே போன்று மாநாட்டிற்கும் அனைத்து பணிகளையும் முன்னின்று பார்த்தவர் புஸ்ஸி ஆனந்த் மட்டுமே. விஜய் படப்பிடிப்பிலிருந்து நேரடியாக வந்து கலந்து கொண்டார் என்று கூறப்பட்டது. மேலும் மழை வெள்ளத்தில் கூட பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்க விஜய் அவர்கள் முன்வரவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இவற்றிற்கு அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் பொருட்டு பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடி வரக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக இரண்டு நாட்கள் அவர்களோடு இருந்து போராட விஜய் அவர்கள் முடிவு செய்துள்ளதாகவும், இதனால் காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஒரு மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், அதில் விஜய் அவர்கள் பரந்தூர் மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் செய்ய உள்ளார், அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என அக்கடிதத்தில் குறிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் காவல்துறை இதுவரையிலும் இதற்கான அனுமதியை வழங்கவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை என்றாலும் தமிழக வெற்றிக் கழகம் பரந்தூர் மக்களுக்காக போராடும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விஜய் அரசியலில் முதல் முறையாக மக்களுக்காக வீதியில் இறங்கி போராடுவது இதுதான். அவ்வாறு நடந்தால் விஜயனுடைய அரசியல் மேலும் மேம்படும். இல்லையேல் தொடர்ந்து விஜயனுடைய அரசியலுக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் ஆளும் கட்சி, எதிர்கட்சி போன்றவர்கள் என அக்கட்சியை சார்ந்தவர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.